Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது வரக்கூடிய ஏப்ரல் மாதம் எட்டாம் தேதி மிக மிக எச்சரிக்கையான ஒரு நாளுங்க. அன்றைய நாள் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பனிரெண்டாவது மாதமான பங்குனி மாதத்துடைய இருபத்தி ஆறாம் நாள். அதே போல் அன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திங்கக்கிழமை. அன்றைய நாள் வரக்கூடிய திங்கக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய திங்கக்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டுடைய இன்னொரு சிறப்பு திங்கக்கிழமை என்று சொல்லலாம். வார வார திங்கக்கிழமை வரும், அதில் என்ன அந்த நாளில் சிறப்பு அப்படின்னு கேட்குறீங்களா? அந்த நாளில் சோமவாரம் என்று அழைக்கப்படக்கூடிய சோமவாதி நாளில் அமாவாசை திதியானது வருது. அமாவாசை திதி அப்படிங்கிறது முன்னோர்களை வழிபாடு செய்யறதுக்கு உகந்த திதி. நம்மளுடைய வாழ்க்கையில் சாபங்கிறது கண்டிப்பாக இல்லாமல் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் நம்ம வாழ்க்கையில் முன்னேற முடியும். ஸோ நம்ம பெரிய பெரிய கனவு காண்றது முக்கியம் இல்லை, நம்மளுடைய கனவுக்கு பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் இருக்கிறது ரொம்ப முக்கியம். பெரியவர்களுடைய ஆசீர்வாதம் பெறுவதற்கு அமாவாசையில் கரெக்டாக நாம் அவங்கள வணங்கினாவே நமக்கு கிடைக்கும். ஸோ முன்னோர்களுடைய ஆசையை தான் வந்து சொல்கிறேன். முன்னோர்களுடைய ஆசையை பெறுவதற்கு உகந்த நாள் தான் அமாவாசை. அமாவாசை வரக்கூடிய அந்த நாள் அன்னைக்கு முன்னோர்களுக்கு உரிய திதி தர்ப்பணத்தை செய்து நம்ம வழிபாடு செய்து அவங்க பேரை சொல்லி அன்னதானம் பண்ணாவே முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். ஸோ சோமவாதி பங்குனி மாத அமாவாசையானது திங்கக்கிழமை வர இருக்கு. ஸோ இதில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆண்டுடைய முதல் சூரிய கிரகணமானது நடக்க போகுது. என்னடா இப்போதான் ஒரு கிரகணம் நடந்துச்சு அப்படின்னு நீங்கள் சொன்னீங்களேன்னு கேட்கலாம். இப்போ நடந்த கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முதல் சந்திர கிரகணம். இப்போ அடுத்ததாக இந்த ஏப்ரல் எட்டாம் தேதி நடக்க போகிறது முதல் சூரிய கிரகணம். ஸோ இந்த கிரகணத்தினால அன்று ஒரு நாள் நாம் வானத்தை வந்து இரவு நேரத்தில் பார்க்கக்கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கு. அட் the same time அன்று ஒரு நாள் பகல் பொழுதுல கூட சூரியனை பார்க்கக்கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்படியே பார்க்குறதா இருந்தால் அதுக்கு ஸ்பெஷலாக ஒரு பொருள் வந்து யூஸ் பண்ணும். அது என்ன பொருள் யூஸ் பண்ணும் அப்படிங்கிறத எல்லாம் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். முதல்ல சூரிய கிரகணம் நடக்கிறத பற்றி சொல்லிடுறேன். அதற்கு பிறகு இந்த கிரகணத்தின் போது நாம் எப்படி வந்து சூரியனை அன்றைய நாள் பார்க்கணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். முடிஞ்ச அளவு சூரியனை அன்றைய ஒரு நாள் பார்க்கக்கூடாது. அப்படியே நாம் வெளியே போகும்போது வரும்போது எதர்ச்சியாக நாம் பார்த்துட்டா அது நமக்கு விளைவை ஏற்படுத்தும். அந்த விளைவிலிருந்து தப்பிப்பதற்கு நாம் வெளியே போகும்போது என்ன மாதிரியான ஒரு பொருளை பயன்படுத்திட்டு போகணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆதி காலத்துலலாம் கிரகணம் நடக்கிறத முன்னோர்கள் வந்து இப்போ நீங்கள் இமேஜில் பார்க்குறீங்கள, இந்த மாதிரி உலக்கை வைத்து தான் கண்டுபிடிப்பாங்க. ஸோ கிரகணம் நடக்கும்போது எந்த ஒரு சப்போர்ட்டும் இல்லாமல் இந்த உலக்கை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நேராக நிற்கும். கிரகணம் முடிஞ்சதுக்கு பின்னாடி இந்த உலக்கை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தானாக கீழே விழுந்துரும். அதே போல் ஆதி காலத்திலலாம் முன்னோர்கள்லாம் வந்து வானத்தை வந்து அவ்வளோ சீக்கிரம் கிரகணம் நடக்கும்போது பார்க்க மாட்டாங்க.
அப்படியே பார்க்குறதா இருந்தாலும் சிறப்பு கண்ணாடியை வைத்து தான் வானத்தை பார்ப்பாங்க. அதெல்லாம் அந்த காலத்தில் ஃபாலோ பண்ணதுக்கு காரணம் என்னன்னா, கிரகணத்தின் போது ஏற்படக்கூடிய அந்த தேவையற்ற கதிர்வீச்சு தாக்கத்திலிருந்து அவங்கள காப்பாற்றிக்கிறதுக்கு தான். ஸோ கிரகணம் நடக்கும்போது சூரியன், சந்திரன், பூமி இவங்க எல்லாமே ஒரே நேர்கோட்டில் இருக்கும்போது உக்ரமான கதிர்வீச்சுக்களானது வெளிவரும். அந்த கதிர்வீச்சுக்கள் நேராக ஃபஸ்ட்டு நம்ம கண்ணில் வந்து ஒளிரும்போது அது நம்ம கண்ணை தான் ஃபஸ்ட்டு பாதிக்க செய்யும். சில பேருக்கு கண்களில் பெரிய பிரச்சனை ஏற்படுவதற்கு இந்த கிரகணமே காரணமாக இருக்குது. அந்த ஒரு காரணத்தினால தான் கிரகணம் நடக்கும்போது வெளியே போவாதீங்க, அப்படியே போனாலும் வானத்தை பார்க்காதீங்க என்று சொல்லப்படுது. நிறைய பேருக்கு இது தெரியாததுனால அப்படியே அந்த நாளில் போய் நம்ம பார்த்து பிரச்சனையை நாமளே வந்து கொண்டு வந்துக்கிறோம். இனி அந்த மாதிரி கொண்டு வரக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் இந்த வீடியோவில் வந்து கிரகணம் நடக்கும்போது வானத்தை பார்க்காதீங்க என்று நான் சொல்கிறேன். அதே போல் இந்த ஆண்டுடைய முதல் சூரிய கிரகணம் நடக்கக்கூடிய இந்த சோமவாதி நாளில் நம்மளுக்கு கிரகணம் எந்த நேரத்தில் நடக்குது, எப்போ முடியுது, எந்த மாதிரி நமக்கு வந்து இந்தியாவில் தெரியும் அப்படிங்கிறத எல்லாமே நாம் தெரிஞ்சுக்கணும். அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதற்கேற்ப நாம் தப்பித்து கொள்ளலாம். ஸோ கிரகணங்கிறது வானத்தில் நடக்கக்கூடிய ஒரு இயற்கை நிகழ்வாக இருந்தாலும் இதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் நமக்கு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அதிகமாகவே இருக்குது என்று ஜோதிடர்களும் அறிவியாளர்களும் கணிச்சிருக்காங்க. ஸோ அவங்க கணிச்சதுக்கேற்ப நாம் நடந்துக்கிறது ரொம்ப நல்லது. சரி வாங்க, முதல்ல கிரகணம் நடக்கிறத பற்றி பார்க்கலாம். அதுக்கப்புறம் இந்த கிரகணம் வந்து இந்தியாவில் எங்கே தெரியும், அப்படி தெரிகிறதா இருந்தால் என்ன மாதிரி நாம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டுடைய முதல் சூரிய கிரகணத்தை பற்றி பார்க்கலாம். ஏப்ரல் எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ஏற்படக்கூடிய இந்த கிரகணமானது முழு சூரிய கிரகணம் என்று சொல்லப்படுது. இந்த முழு சூரிய கிரகணம் பற்றி வானியல் ஆர்வலர்களும் அறிவியல் ஆர்வலர்களும் ஜோதிட ஆர்வலர்களும் அனைவரும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் காத்துட்ருக்குறாங்க. ஏன்னா இது நடக்கிறது ரொம்ப முக்கியமானதுனால அப்படிங்கிறதுனால அனைவரும் இதை வந்து காத்துட்ருக்குறாங்க. இந்த அரிய சூரிய கிரகணம் இந்த ஆண்டுடைய முதல் சூரிய கிரகணமாகும். முதல்ல சூரிய கிரகணம் என்றால் என்னங்கிறது நிறைய பேர்த்துக்கு தெரியாமல் இருக்குது. ஸோ அதனால் முதல்ல சூரிய கிரகணம் என்றால் என்னங்கிறத சொல்லிடுறேன். முதல்ல இந்த கிரகணம் என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. பூமிக்கும் சூரியனுக்கும் இடையே சந்திரன் நேரடியாக நகரும்போது சூரியனுடைய ஒளி மறைக்கப்பட்டு சூரிய கிரகணமானது ஏற்படுகிறது. சூரியனுடைய ஒளியை தடுப்பதால் பூமியில தற்காலிக இருளானது ஏற்படுகிறது. இந்த நிகழ்வு வேத ஜோதிடத்தில் முழு சூரிய கிரகணம் என்று அழைக்கப்படுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டில் ஏப்ரல் எட்டாம் தேதி நடைபெற போவது முழு சூரிய கிரகணம் தான். இந்த சூரிய கிரகணம் ஏற்படக்கூடிய தேதியை வந்து சொல்லிட்டேன். ஏப்ரல் எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று கிரகணமானது தொடங்குது. கிரகணம் தொடங்கக்கூடிய நேரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏப்ரல் எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரவு வந்து ஒன்பது மணிக்கு வந்து ஸ்டார்ட் ஆகுது.
இரவு ஒன்பது மணிக்கு ஸ்டார்ட் ஆகி சூரிய கிரகணம் முடியக்கூடிய நேரம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஏப்ரல் ஒன்பதாம் தேதி அதிகாலையில் ரெண்டு இருபத்தி ரெண்டு வரைக்கும் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஆறு மணி நேரத்துக்கு மேலே கிரகணமானது இந்த ஆண்டு நடைபெறப்போகுது. அதே போல் இந்த ஆண்டு நடைபெறக்கூடிய சூரிய கிரகணம் முழு சூரிய கிரகணம் என்பது பதினெட்டு மாதங்களுக்கு ஒரு முறை நிகழக்கூடிய அரிய நிகழ்வாகும். இந்த நிகழ்வு நிகழ்வதற்கு பூமி, சந்திரன் மற்றும் சூரியனிடையே சீரமைப்பு தேவைப்படுது. அதனாலேயே இந்த முழு சூரிய கிரகணம் ஒரு அரிதான விஷயமாக திகழ்கிறது. இந்த ஆண்டு நடைபெறக்கூடிய இந்த கிரகணம் மிக மிக அரிதான ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. ஜோதிட ரீதியாக சூரிய கிரகணம் ஏற்படக்கூடிய ராசி மற்றும் நட்சத்திரம் என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. பங்குனி மாதம் சூரியன் மீன ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய காலத்தில் கிரகணம் ஏற்படுகிறது. சூரிய கிரகணம் அமாவாசையில் தோன்றும், சந்திர கிரகணம் பௌர்ணமியில் தோன்றும். ராகு மற்றும் கேதுவோடு சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய காலத்தில் சந்திரனும் இணையும் போது அமாவாசை நாளில் சூரிய கிரகணம் ஏற்படும். ராகு மற்றும் கேதுவோடு சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய காலத்தில் சூரியனுக்கு நேரெதிர் ராசியில் சந்திரன் பிரவேசிக்கும் போது பௌர்ணமி நாளில் சந்திர கிரகணம் ஏற்படும். மார்ச் எட்டு அன்று பங்குனி மாத அமாவாசையாகும். சாரி, ஏப்ரல் எட்டு அன்று பங்குனி மாத அமாவாசையாகும். திங்கக்கிழமை அமாவாசை அன்று தான் சூரிய கிரகணம் ஏற்படுகிறது. கிரகணம் வந்து மீன ராசியில் ரேவதி நட்சத்திரத்தில் ஏற்படுது. ஸோ மீன ராசி ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அன்று ஒரு நாள் கவனமாக இருக்கணும். முழு சூரிய கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தென் பசிபிக் பெருங்கடலில் தொடங்கி மெக்சிகோ, அமெரிக்கா மற்றும் கனடாவை கடந்து வட அமெரிக்காவை வந்து கடக்கும். இந்தியாவில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சூரிய கிரகணத்தை நாம் பார்க்க முடியாது. இந்தியாவில் காண முடியாவிட்டாலும் அமெரிக்கா, மெக்சிகோ, கன்னடம் மற்றும் சாரி கன்னடம் இல்லை கன்னடா மற்றும் வட அமெரிக்காவுடைய பிற நாடுகளில் இந்த முழு சூரிய கிரகணத்தை பார்க்கக்கூடிய வசதி இருக்குது. அதனால் அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்கள் தான் இந்த கிரகணத்தின் போது ரொம்பவே கவனமாக இருக்கணும். ஸோ இந்த கிரகணத்தை வந்து வெறும் கண்களால் நாம் பார்க்கக்கூடாது. அப்படியே பார்த்தா அது நமக்கு பயங்கர ஆபத்தை ஏற்படுத்தும். ஸோ சூரிய கிரகணத்தை நாம் பாதுகாக்கிறது சாரி பார்க்கறது ரொம்பவே வந்து முக்கியம். அதாவது சூரிய கிரகணத்தை பாதுகாக்காக பார்க்கறது ரொம்ப முக்கியம். தொலைநோக்கி இருந்ததுன்னா அதை பயன்படுத்தி பாருங்கள். சூரிய கிரகணத்துக்கு என சில பிளாஸ்டிக் பாலிமார், அலுமினிஸ்டு மைலர் போன்ற கண் வடிகட்டிகள் இருக்குது, அதை பயன்படுத்துங்க. அப்படி அதுவும் இல்லைன்னா வெல்டிங் கிளாஸை வந்து பயன்படுத்துங்க. இருப்பினும் கிரகணத்தை நேரடியாக வெறும் கண்களில் பார்ப்பது பாதுகாப்பானது அல்ல என நிபுணர்களே கூறியிருக்காங்க. அந்த ஒரு காரணத்தினால தான் சூரிய கிரகணத்தை பாதுகாப்பாக பார்ப்பதற்கு இந்த பொருட்கள்லாம் பயன்படுத்தி பாருங்கன்னு சொல்கிறேன். அந்த பகுதியில் இருக்கிறவங்க பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா இந்த பொருட்களை வைத்து பாருங்கள். ஸோ இந்தியாவில் கூட இந்த பொருட்கள் அன்றைய ஒரு நாள் கண்ணில் இருக்கிறது அவசியம். அது இருந்ததுன்னா வானத்தை பாருங்கள், அது இல்லைன்னா வானத்தையே அன்றைய ஒரு நாள் பார்க்காதீங்க, அதுதான் நல்லது. ஸோ சூரிய கிரகணத்தினால என்ன மாதிரியான பாதுகாப்பு நடவடிக்கைகள் எடுக்கணும், ஏன் வெறுக்கண்களில் பார்க்கக்கூடாது அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன்.
எக்ஸ்பிளைன் பண்ணது நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கிறவங்களுக்கு இன்றைக்கி இந்த வீடியோவில் ஏன் பார்க்கக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப பார்க்காம இருப்பீங்க நான் நம்புகிறேன். இந்த வீடியோ நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து அவங்களும் யூஸ்ஃபுல்லாக பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ அவங்க பார்க்கும்போது ஓ சூரிய கிரகணம் நடக்கிறது ஆபத்து அப்படிங்கிறத தெரிஞ்சு அவங்களும் அன்றைய ஒரு நாள் வானத்தை பார்க்காம இருக்கட்டும். மேலும் இதே போல் புதிய அப்படின்னான நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே நம்ம சேனலை உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை ஒன்று பண்ணிங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.